வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை சலுகை விலையில் வழங்க திட்டம். கனியவள கூட்டுத்தாபன ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. தடுப்பு சுவரில் மோதி ஊந்துருளி விபத்துக்குள்ளானதில் இளைஞன் பலி. தென்கொரியாவில் காட்டுத்தீ 16 பேர் பலி. T20 தொடரை கைப்பற்றியது நியூசிலாந்து அணி. இனி விரிவான செய்திகள். சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் பொதியை சலுகை விலையில் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி 5000 ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை 2500 ரூபாய் சலுகை விலையில் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக நிவாரண பலன்களை எதிர்பார்த்து புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பித்த 8,12,753 விண்ணப்பதாரிகளில் இருந்து பொருத்தமான பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அதன்படி 2025 4/1 முதல் 2025 4/13 வரை நாடு முழுவதும் அமைந்துள்ள லங்கா சதோச விற்பனை நிலைய வலையமைப்பு மற்றும் இலங்கை நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்களின் சம்மேளன விற்பனை நிலையங்கள் மூலம் பயனாளிகளுக்கு உணவுப் பொதி வழங்கப்படும். விவசாயம், கால்நடைகள், நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மற்றும் வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் ஆகியோரால் முன்வைக்கப்பட்ட கூட்டு முன்மொழிவின் அடிப்படையில் இது நடைபெறுகிறது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் அடுத்த 2 மாதங்களுக்குள் வங்காளதேசிற்கு மசகு எண்ணெயை ஏற்றுமதி செய்ய திட்டமிட்டுள்ளது. மசகு எண்ணெய் உற்பத்தி வளர்ச்சி பாதையில் உள்ளதாக இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் அண்மையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் தெரிவித்துள்ளார். வங்காளதேஷ் கொள்வனவு கட்டளை செய்துள்ளமையை தொடர்ந்து அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மசகு எண்ணெயின் உற்பத்தியை தற்போது இரட்டிப்பாக்க முடிந்துள்ளதாக கனியவள கூட்டுத்தாபனத்தின் தலைவர் தெரிவித்தார். இதேவேளை கனியவள கூட்டுத்தாபன ஊழியர்களுக்கு புது வருட கொடுப்பனவாக 50,000 ரூபாய் வழங்கப்படும் என உறுதியளித்தார். எத்திமலை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கொட்டியாக்கலை 5 அஞ்சல் பகுதியில் வத்தேகம தபால் நிலையம் நோக்கி பயணித்த ஊந்துருளி ஒன்று வீதியை விட்டு விலகி தடுப்பு சுவரில் மோதி விபத்துக்குள்ளாகி உள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த ஊந்துருளி சாரதி எத்திமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கொட்டியாக்கலை பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சடலம் எத்திமலை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. எத்திமலை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியாவில் ஏற்பட்ட காட்டுத் தீயினால் 16 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 19 பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தென்கொரியாவின் தென்கிழக்கு நகரமான உய்சோங்கில் ஏற்பட்ட காட்டுத்தீயானது பலத்த காற்று மற்றும் வறண்ட வானிலை காரணமாக கட்டுப்பாட்டை மீறி வேகமாக பரவுவதாக தென்கொரிய அரசாங்கம் அதிகாரிகள் தெரிவித்தனர். தீயை கட்டுப்படுத்த 9,000 தீயணைப்பு படையினர், 130க்கும் மேற்பட்ட உலங்கு வானூர்திகள் மற்றும் நூற்றுக்கணக்கான தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. காட்டுத்தீயால் சுமார் 43,000 ஏக்கருக்கும் அதிகமான வனப்பகுதி மற்றும் 1300 ஆண்டுகள் பழமையான பௌத்த கோவில் உட்பட நூற்றுக்கணக்கான கட்டடங்கள் தீக்கிரையாகின. உய்சோங் நகரத்திற்கு அருகில் சியாங்சாங் கவுண்டியில் உள்ள ஒரு சிறைச்சாலையில் இருந்து சுமார் 2600 கைதிகளை இடமாற்றம் செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இனி விளையாட்டு செய்திகள். பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான ஐந்தாவது இறுதியுமான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் நியூசிலாந்து அணி 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய பாகிஸ்தான் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 9 விக்கெட்டுகளை இழந்த 128 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இதனை அடுத்து 129 ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய நியூசிலாந்து அணி 10 ஓவர்கள் நிறைவில் 2 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. இதற்கமைய 5 போட்டிகள் கொண்ட 20க்கு 20 கிரிக்கெட் தொடரை 4-1 என்ற அடிப்படையில் நியூசிலாந்து அணி கைப்பற்றியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.